அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான்வெஜ் இல்லாத ஒரு கைமா ரெடி பண்ணலாமா? லாங் வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்க ஷார்ட்ஸில் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்துட்டு சோயா எடுத்திருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதா இருந்தால் எந்த ரெசிபியுமே கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதனால் கொஞ்சமாக எடுத்திருந்தேன். இது சுடு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இங்கிட்டு வந்துட்டு ஒரு கடாயை காய வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக சோம்பு, ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து வதங்கட்டும். அதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அது வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற நமக்கு தான் தெரியும். ஆனால் சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் வந்துட்டு ஓரளவு குக் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கிறலாம். தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டிருக்கேன். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு சோயா வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறலாம். அதுக்குள்ளே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்துருந்துச்சு. இதில் வந்துட்டு என்னென்ன மசாலா ஆட் பண்ணியிருக்கேன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி, கரம் மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, இல்லைன்னா வீட்டிலேயே நம்ம கறி மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, அது கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ வந்துட்டு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சுல்ல, இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க சோயா ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி நல்லா வேணும், எனக்கு சப்பாத்தி தோசைக்கு வேணும்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நான் ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டனா சிக்கனா நான்வெஜ்ஜான்னு வந்துட்டு கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா இது சுத்தமான வெஜிடேரியன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள்.